2015ஆம் ஆண்டு ஒரு மாபெரும் கண்டுபிடிப்பு விண்வெளியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுதான் முதல் முறை ஒரு கிரகத்தின் வளிமண்டலத்தில் நீர் ஆவியாவதை பூமியிலிருந்து ஆராய்ச்சி செய்வது. உலகமே உற்று பார்க்க ஆராய்ச்சி தொடர்ந்து நடத்தப்பட்டது. கெப்லர் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பில் 2009இல் விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட கெப்லர் டெலஸ்கோப் நம் பால்வெளி மண்டலத்தில் இருக்கும் பல கோடி நட்சத்திரங்களை சுற்றி வரும் கிரகங்களில் நம் பூமியை போன்ற கிரகங்களை தொடர்ந்து தேடிக்கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் கெப்லர் நம் சூரியனிலிருந்து நம் பூமி எப்படி வாழத்தகுந்த எல்லையான ஹேபிட்டபிள் ஜோனில் உள்ளதோ அதுபோல எத்தனை கிரகங்கள் உள்ளது என்பதை கண்டுபிடிப்பதற்காகவே நாசா அனுப்பிய அதிநவீன விண்வெளி தொலைநோக்கிதான் கெப்லர் ஸ்பேஸ் டெலஸ்கோப். இந்த விண்வெளி தொலைநோக்கி தொடர்ந்து நம் பால்வெளி மண்டலத்தில் எத்தனை கோடி நட்சத்திரங்கள் கிரகங்களை கொண்டுள்ளது என்றும் கண்டுபிடிக்கும். இந்த டெலஸ்கோப்பில் இருக்கும் மிக உயரிய தொழில்நுட்ப கருவியான போட்டோமீட்டர் இடைவிடாமல் அது பார்க்கும் திசையில் ஃபீல்ட் ஆஃப் வீவ் சுமார் 1,50,000 மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் முதன்மை நட்சத்திரங்களின் வெளிச்சம் மறைவதையும் அதன் பின் பிரைட் ஆவதையும் தொடர்ந்து கண்காணித்து அதில் கிடைக்கும் டேட்டாக்களை பூமிக்கு தகவல்களாக அனுப்பும். அதை பூமியில் இருக்கும் டிஎஸ்என் ஆண்டனாக்கள் ரிசீவ் செய்யும். அதைத்தான் விஞ்ஞானிகள் பல கட்டமாக ஆராய்ச்சி செய்து கிரகங்களின் எண்ணிக்கையை வெளியிடுவார்கள். அப்படித்தான் அதன் 9 வருட ஆராய்ச்சியில் சுமார் 2600 கிரகங்களை கண்டுபிடித்திருந்தது கெப்லர். அதில் 2390 கிரகங்கள் இருப்பது உறுதி செய்தார்கள். அப்படி கிடைத்த ஒரு நட்சத்திரம்தான் K2-18 என்ற ஒரு நட்சத்திர குடும்பம். இந்த நட்சத்திர குடும்பத்தில் இருக்கும் ஒரு கிரகம்தான் விண்வெளி ஆராய்ச்சியாளர்களை பிரமிக்க வைத்தது. வாங்க, அப்படி என்னதான் K2-18 நட்சத்திர குடும்பத்தில் கிடைத்துள்ளது என்று பார்ப்போம். 2015ஆம் ஆண்டு K2-18 நட்சத்திரத்தை கிரகம் சுற்றுவதை கண்டுபிடித்த Kepler space telescope K2-18 நட்சத்திரம் ஒரு ரெட் டுவார்ஃப் எனப்படும் சிவப்பு குள்ள வகை நட்சத்திரம் என்று கண்டுபிடித்திருந்தது. சரியாக இந்த நட்சத்திர குடும்பம் நம் பூமியில் இருந்து ஏறக்குறைய 124 ஒளியாண்டு தூரத்தில் இருப்பதையும் கண்டுபிடித்திருந்தார்கள். எப்படி கண்டுபிடிப்பார்கள் என்றால் பிளானட் டிரான்சிட் மெத்தட். இதோ இப்படித்தான். அதாவது ஒரு நட்சத்திரத்தை தொடர்ந்து ஆராய்ச்சி செய்யும் போது திடீரென அந்த நட்சத்திரத்தின் வெளிச்சம் குறைந்து அதிகரிக்கும். இதற்கு காரணம் ஒரு கிரகம் அந்த நட்சத்திரத்தை சுற்றும் போது இப்படி நடக்கும். இதைத்தான் பிளானட் டிரான்சிட் என்கிறார்கள். அப்படித்தான் கெப்லர் கண்டுபிடிக்கும்.
K2-18 நட்சத்திரத்தை பார்த்து கொண்டிருந்த கெப்லர் K2-18 நட்சத்திரத்தை K2-18b என்ற கிரகம் ஒன்று மறைப்பதை கண்டுபிடித்திருந்தார்கள். அதன் பின்பு நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் K2-18b கிரகம் இருப்பது உறுதியானது. உடனே 2017ஆம் ஆண்டு ஸ்பிட்சர் ஸ்பேஸ் டெலஸ்கோப் வழங்கிய தகவலின்படி K2-18b கிரகம் நாம் எதிர்பார்த்தது போல ஹேபிட்டபிள் ஜோன், வாழத்தகுந்த எல்லையில் இருப்பது உறுதி செய்தது. உயிரினும் வாழ தகுந்த எல்லையில் ஒரு கிரகம் இருப்பதை கண்டுபிடித்திருந்தார்கள். இந்த ஆராய்ச்சியை விண்வெளி ஆர்வலர்கள் பிரமித்து பார்க்க தொடங்கினார்கள். அதன் பின் பல தரைப்பரப்பு கண்காணிப்பு தொலைநோக்கிகள், அதாவது ground based telescope, K2-18 நட்சத்திரத்தை கண்காணிக்க தொடங்கிவிட்டார்கள். அப்போதுதான் பூமியில் இருக்கும் high accuracy radial velocity planet searcher மற்றும் Calar Alto high resolution search for M dwarf exo earth with infrared and optical spectrograph instrument கொண்டு K2-18 நட்சத்திரத்தை K2-18b என்ற ஒரு கிரகம் மட்டும் சுற்றவில்லை, K2-18c என்ற மற்றொரு கிரகம் சுற்றுகிறது என்று கண்டுபிடித்திருந்தார்கள். ஆனால் K2-18c இருப்பது இன்னும் உறுதியாகவில்லை என்பது உண்மை. K2-18 நட்சத்திரத்தை நீங்களும் பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் சாதாரண கண்களுக்கு அது தெரியாது. தொலைநோக்கியில் பார்த்தால் சரியாக லியோ விண்மீன் தொகுதியில் நாம் பார்க்கலாம். K2-18 நட்சத்திரத்தை K2-18b கிரகம் சுமார் 2,10,00,000 கிலோமீட்டர் இடைவெளியில் சுற்றி வருவதை கண்டுபிடித்திருந்தார்கள். நம் சூரியனை பூமி 15 கோடி கிலோமீட்டர் தொலைவில் சுற்றும். இதுதான் வாழத்தகுந்த சரியான தூரம். அப்போ எப்படி 2 கோடி கிலோமீட்டர் K2-18b வாழத்தகுந்த எல்லையில் உள்ளது என்கிறார்கள் என்றால் பதில் இதோ. K2-18 நட்சத்திரம் நம் சூரியனைப் போல கிடையாது. இது வெப்பம் குறைந்த ஒரு எம் டுவார்ஃப் ஸ்டார். அதனால் தான் தூரம் குறைவு என்றாலும் வாழத்தகுந்த எல்லையில் அமைந்துள்ளது. இங்கு ஒரு வருடம் என்பது பூமி போல 365.25 நாட்கள் இல்லை, வெறும் 33 நாட்கள் மட்டும்தான். 33 நாட்களுக்கு ஒரு முறை புதிய வருடம் பிறக்கும் அங்கு. இந்த கிரகம் சூப்பர் எர்த் வகைதான். இது சப் நெப்டியூன் சைஸில் இருக்கும் என்றும் கண்டுபிடித்தார்கள். இதில் ஆச்சரியமே, இந்த கிரகத்திற்கு வளிமண்டலம் இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு என்று ஆராய்ச்சிதான். கெப்லர் K2 machine மற்றும் ஸ்பிட்சர் டெலஸ்கோப் நடத்திய ஆராய்ச்சியில் K2-18b கிரகம் வளிமண்டலம் கொண்டுள்ளது. அந்த வளிமண்டலம் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்களால் ஆனது என்றும் கூறப்படுகிறது. இன்னும் விளக்கமாக பார்த்தால் K2-18b கிரகத்தில் வாட்டர் வேப்பர், நீர் ஆவியாவது உறுதியாகலாம் என்றும் கண்டுபிடித்துள்ளார்கள்.
இந்த நீர் ஆவியாதல் செயல் அந்த கிரகத்தில் கிளவுட்ஸ், மேகங்கள் இருப்பது சாத்தியமாகும். இதுதான் முதன் முறை ஒரு வேற்று உலகம் வாழத் தகுந்த எல்லையில் இருப்பதை உறுதி செய்வது. அதோடு அந்த வேற்று உலகத்தில் வளிமண்டலம் இருக்கலாம் என்ற கண்டுபிடிப்பும் தான். தண்ணீரால் ஆன ஒரு உலகம் வாழத்தகுந்த மண்டலத்தில் இருப்பது இதுதான் முதல் முறையான கண்டுபிடிப்பு. அப்போ இந்த கிரகத்தில் ஏதாவது ஒரு உயிரினம் இருக்க வாய்ப்புகள் இருக்கலாம் அல்லவா என்றால், அதற்காகத்தான் ஆராய்ச்சி தொடர்ந்து நடக்கிறது, இருக்குமா இல்லையா என்று பார்க்க. ஆனால் விஞ்ஞானிகள் ஒரு கிரகம் வாழத்தகுந்த தூரத்தில் மட்டும் தண்ணீர் கொண்டிருக்கும் என்று சொல்லவே முடியாது. நான் ஹேபிட்டபிள் ஜோன், வாழ தகுந்த எல்லை இல்லை என்றாலும் கூட தண்ணீர் இருக்க வாய்ப்புகள் உண்டு என்கிறார்கள். அப்படித்தான் WASP 12b, WASP 17b, WASP 19b போன்ற கிரகங்களில் நீர் ஆவியாவதை கண்டுபிடித்திருந்தார்கள். எனவே ஒரு கிரகம் ஹேபிட்டபிள் ஜோனில் இருந்தால் மட்டுமே உயிரினங்கள் இருக்க வாய்ப்பு குறைவுதான். அந்த கிரகம் தனது சூரியனிலிருந்து சரியான வெப்பநிலையை பெற வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் சாலிடு சர்ஃபேஸ், திட நிலப்பரப்பையும் கொண்டிருக்க வேண்டும். திரவ நீரும் இருக்க வேண்டும். இப்படி நிறைய வாய்ப்புகள் அமைந்தால்தான் உயிரினம் வாழ வாய்ப்புகள் உண்டு. கெப்லர் ஸ்பிட்சர் ஸ்பேஸ் டெலஸ்கோப் மிக துல்லியமாக K2-18b கிரகத்தின் வளிமண்டலத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடிய தொழில்நுட்பம் கொண்டிருக்கவில்லை. அதனால் K2-18b எப்படிப்பட்ட கிரகம் என்பதை கண்டுபிடிக்க நிச்சயம் அதிநவீன தொழில்நுட்ப telescope James Webb space telescope இந்த கிரகத்தை பற்றிய துல்லியமான தகவல்களை வழங்கும் என்று உலகமே காத்து கொண்டுள்ளது. பார்ப்போம் K2-18b கிரகம் வாழ தகுந்ததா இல்லையா என்று. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.